Welcome our channel Learn and Teach seven eight four eight. நம்ம சேனலை பா சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து டென்ஸ் பற்றி நம்ம போட்டிருக்கோம். கிராமரில் டென்ஸ் பற்றி போட்டுட்ருக்கோம். டென்ஸ் பற்றி பார்க்கும்போது பாஸ்ட் டென்ஸ் பார்த்தோம், அப்புறம் வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு இதையும் கண்டினியூ பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ வந்து simple future tense, future continuous, future perfect, future perfect continuous இதெல்லாம் வந்து நம்ம ஃபியூச்சர் டென்ஸில் உள்ள நான்கு நிலைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை ஒவ்வொன்றா நம்ம விரிவாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் எடுத்தது பார்த்திங்கன்னா Simple Future Tense. இதனோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா subject plus verb sorry subject plus will plus வந்து வெர்போட ஃபஸ்ட் ஃபார்ம், அடுத்தது வந்து ஆப்ஜெக்ட். ஸோ இது எப்படி வரும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, she will go to the market tomorrow. நான் நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போவேன் அப்படின்றாங்க போவேன் அப்படின்றாங்க. ஸோ அதில் வில் அப்படிங்கிறது அந்த ஃப்யூச்சரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. அடுத்தது பார்த்திங்கன்னா கோ அப்படிங்கிறது நார்மல் வெர்பு. ஸோ இதை இது மாதிரி தான் ஒவ்வொரு நார்மல் வெர்பும் வெர்புக்கு முன்னாடி வந்து வில்லை சேர்த்து நம்ம கொண்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி கொண்டு போனால் அது வந்து Future Tense ஃபார்ம் ஆகும். ஃபியூச்சர் Simple Future Tense வந்து ஈஸியாக ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதுக்கான சென்டென்ஸ் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடுத்தது நெகட்டிவ் சென்டென்ஸ். நெகட்டிவ் சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இது ஒன்றும் இல்லை, அந்த வில்லோட சேர்ந்து நாட் சேர்ந்து வரும். அப்படி நாட் சேர்ந்து வந்து வரும்போது அந்த நெகட்டிவ் சென்டென்ஸை நம்ம ஈஸியாக ஃபார்ம் பண்ணலாம். அப்போ say she will not visit the visit her grandmother. அடுத்தது பார்த்திங்கன்னா they will not complete the project. அடுத்து பார்த்திங்கன்னா he will not buy a new phone. We will not go to the beach. I will not learn Spanish. So இது மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸும் நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா Future Continuous Tense. இந்த Future Continuous டென்ஸில் இந்த Simple Future டென்ஸுக்கும் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் வரும். அதே என்னென்னா அங்கே வந்து வில் மட்டும் வந்திருக்கும், வெர்போட ஃபஸ்ட் ஃபார்ம் மட்டும் வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வில்லோட சேர்ந்து பியும் சேர்ந்து வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெர்போட ஐஎன்ஜி, வெர்போட ஃபஸ்ட் ஃபார்மு அதோடு சேர்ந்து ஐஎன்ஜி சேர்ந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடலில் தான் அதுக்கான சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடல் வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். She will be studying at this time tomorrow. அதே மாதிரி they will be travelling to London next week. I will be வாட்சிங் T V at eight P M. He will be working on his project in the evening. We will be playing football at five P M. So ஈஸியான சென்டென்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி நீங்களும் நிறைய சென்டென்ஸை மேக் பண்ணி பாருங்கள். மேக் பண்ண மேக் பண்ண தான் உங்களுக்கு வந்து அதனோட எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏற்கனவே உள்ள பாஸ்ட் டென்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு டென்ஸ்லேயும் நம்ம கொடுத்துருக்க நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் நிறைய சென்டென்ஸை மேக் பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா future perfect tense. Future perfect டென்ஸில் subject, அடுத்தது வந்து will have, இதில் வந்து வெர்போட தேர்ட் ஃபார்ம் வந்துடும். தேர்ட் ஃபார்ம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நல்லாவே. அது இப்போ கோ இருக்குது அப்படின்னா கோ, வெண்ட்டு, கான். வெண்ட்டுங்கிற செகண்ட் ஃபார்மு, கான்ங்கிறது தேர்ட் ஃபார்ம். ஸோ அந்த தேர்ட் ஃபார்மை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். வில்லோட have add பண்ணிக்கணும். She will have finished her work by tomorrow. They will have reached home before dinner. I will have completed the course by next month. He will have written the report by next Friday. We will have visited Paris by next year. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா future future perfect continuous tense. So இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃபெக்ட் டென்ஸுக்கும் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் வரும். ஸோ அதில் will have மட்டும் போட்டோம், இங்கே வந்து will have been add பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே வெர்போட தேர்ட் ஃபார்ம் போட்டோம், அங்கே வெர்போட ஃபஸ்ட்டு ஃபார்மு அதோடு சேர்ந்து ஒரு ஐஎன்ஜி சேர்த்துக்கிறோம். ஏன்னா கண்டினியூஸில் எப்போவுமே மேக்ஸிமம் ஐஎன்ஜி தான் சேர்ந்து வரும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா she will have been working for five years by next May. They will have been studying for three hours before dinner. So இது மாதிரி தான் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம.